Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நடிப்பதற்கு வரும்போது சக நடிகர்கள் கேப்டன் விஜயகாந்துடன் நடிப்பதை மறுத்துவிட்டார் என்று கேப்டன் விஜயகாந்தே ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திரைக்கு வரும்போது அவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறேன். நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் கருப்பாக இருக்கார், இவர் கூட நான் நடிக்க மாட்டேன் ஐயா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எவ்வளவோ நடிகர்கள் என்னை துஷ்டமாக பார்த்தாங்க. என் கூட நடிக்க மாட்டேன்னு மறுத்த பல நடிகர்கள் இருக்குது. அந்த வேதனையும் அதையும் பார்த்துட்டு நான் வந்து திரையிலிருந்து போகணும்னு நினைக்கல. அதுலேயும் சாதித்து அந்த இடத்துல நிலைத்து வரணும்னு நிற்கிற ஒரு சாதனையாக வரணும்னு நினச்சேன். கட்டாயம் வருவேன்னு நினச்சி அப்படி பயணித்த போது தான் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சில படங்கள் இல்லை என் கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லி மறுத்த நடிகைகள் எல்லாருமே என் கூட நடிச்சிட்டாங்க. நடிக்காத நடிகைகளே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு சாதனை தான் பெரிய ஒரு முக்கியம். கஷ்டப்படணும், நம்ம கஷ்டப்பட்டால் தான் முன்னுக்கு வருவோன்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, சில நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் உட்காந்து பேசுகிறதுக்கே யோசிப்பாங்க, ஐயோ இவர் கருப்பாக இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, அந்த மாதிரிலாம் பல வேதனைகள் பல கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா துறைக்குள்ளே உள்ளே வரும்போது அவ்வளோ அணிச்சிருக்கிறேன். என்னை வச்சு ஏற்க மாட்டேன்னு சொல்ல நிறைய இயக்குநர்கள், என்னை வச்சு படம் பண்ணால் நட்டமாயிருன்னு சொல்லி அப்படிலாம் எவ்வளோ எவ்வளோ அளவுக்கு நம்மளை வேதனைப்படுத்துனாங்களோ அதெல்லாம் யோசித்துக்கிட்டு ஐயோ நம்ம எதுக்குடா இந்த சினிமா துறைக்கே வந்தோம்லாம் யோசித்துருக்கிறேன்னு சொல்லி கேப்டன் சொல்லியிருக்கிறாரு. ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கு பிறகு அந்த சாதனை அந்த வழிகள் எல்லாத்தையும் கஷ்டத்தையும் அனுபவித்து தான் இவ்வளோ பெரிய ஒரு சாதனையே வந்து நிற்கிறேன். ஆனால் இவ்வளோ உயரத்துக்கு வந்து கூட எனக்கு அது ஒரு பெருசாக ஒன்றும் தெரியலை. எவ்வளோ தான் நம்ம பெரிய ஆளாக ஆனாலும் நம்ம அதே மாதிரி சாதாரண ஒரு மனிதனாக தான் நான் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். எதுக்கு இப்போ சொல்கிறோம்னா, சினிமா துறையில் நமக்கு நல்ல ஒரு மார்க்கெட் இருந்தால் நம்மளை வச்சு எடுப்பாங்க, மார்க்கெட் இல்லைனா நம்மளை வச்சு எடுக்க மாட்டாங்க. அது ஹிட்டானு அது ஃப்ளாப் ஆனாலும் நமக்கு ஒரு மார்க்கெட்டுன்னு இருக்கும். அந்த மார்க்கெட் இருக்க போய் தான் நான் இவ்வளோ பெரிய ஒரு சாதனையாக வந்து இவ்வளோ பெரிய நடிகை எல்லாரு கூடயும் நடிக்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவம் எனக்கு உதவியாக இருந்த என் இப்ரா ராவுத்தர் நண்பர்கள் எல்லோருமே எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு நட்பு. அவங்களால தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு முன்னுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அற்புதமாக ஒரு பேட்டியில் கேப்டனை பற்றி கூறி.